ஐந்து கரத்துணை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது மார்ச் மாத ராசி பலன். மார்ச் மாதம் கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா, மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி. அன்றைய தினம் விரதம் இருந்து அன்றைய தினம் இரவு சிவன் வழிபாடு மேற்கொள்ளணும். அதாவது உறங்காமல் விழித்திருந்து சிவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது மோட்ச பிராப்தத்தை பெறலாம். மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். அன்றைய தினம் விரதம் இருந்து முருகக் கடவுளை வழிபாடு பண்ணும்போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னா, ராசிநாதன் உங்களோட ராசிக்கு ஆறில் இருக்கார். அப்போ முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடைபெறும். மாதத்தோட பிற்பகுதியில் அதெல்லாம் வெற்றியாகும். ஆறாம் வீட்டில் மூணு கிரகங்கள் இருக்குது. அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. தாய் வழி உறவினர்கள்ட்ட ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும். வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் மற்றவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகும். அது உங்களுக்கு இடைஞ்சல் ஆகும். அப்போ ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வேலை தொடர்பான விஷயங்கள் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, உங்களோட ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க. சுக்கிரன் பாக்யாதிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு. தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். பூமி இடம் சம்பந்தப்பட்ட ஆதாயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், புரோக்கரேஜ், கமிஷன்ஸ் இந்த மாதிரி வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழிலில் கடுமையான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் அது சேஞ்ச் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு முறைக்கு பல முறைகள் முயற்சிகளை செய்யும் போது தான் உங்களோட நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றியாக முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. விரையாதிபதி ஆறில் இருக்கிறதுனால பயணங்களால் தேவையற்ற அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஹாஸ்பிட்டலைசேஷன் அல்லது தேவையற்ற செலவுகள், விரை செலவுகள் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து மேனேஜ் பண்ணிக்கிறது சிறப்பை தரும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று நாட்கள் சந்திராசினி தினம் வருது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. குறிப்பாக பூமி, இடம், இளைய சகோதரம் சம்மந்தப்பட்ட எந்த முக்கிய விஷயங்கள் முக்கிய விஷயங்களையும் சந்திராஷ்டம தினத்தில் எடுக்க வேணாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.